அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா, அம்மா. தாயே. அம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே. சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி.
நான் அங்காளி வந்திருக்கேன்.
அங்காள ஈஸ்வரிக்கு.
முந்தாடி.
அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது ஒரு குழு வேறு கட்டணும், ஒரு ரூபாய் இல்லாத இருக்கிறேன். எப்படி பண்ணுறதுன்னே தெரியல.
நாடி வர போடி.
சரி.
முடிஞ்சா கொடு. இருக்கும் போதெல்லாம் நீ அதை பிடிச்சு வைக்கணும்னு நினைக்கலடி. விலகுதா? அப்போது நீ நினைச்சப்பெல்லாம் அதை வரைய பண்ணிட்டு இன்னைக்கு இல்லைன்னு மனக்குறைப்பட்டா நான் என்ன கூறுவேன்? கூறுடி, கூறு.
நீதாம்மா.
இக்கனியில விலகுதா 3 நாள் உன் இல்லத்துல வைத்து என் மஞ்சள் குங்குமத்துல இதை பூஜை செஞ்சு வா. என் அகண்ட பொட்டிட்டு
கேட்டுக்கோ.
இக்கனியை இவ்வாறு விட வேண்டும்.
புரியுதா? அப்படி வச்சு பொட்டு வச்சு பூஜை ரூம்ல வச்சுட்டு நம்ம பண்ணாத
3 நாள் இக்கனியை நல்ல மாறி எனக்கு வரவு நாடி வர வேண்டும். என் தொழில் நடக்கொன்று நிற்க வேண்டும். என் மகளுக்கும் மாங்கலிட்டவன் கூடிய சீக்கிரம் அன்று என் மண்ணில் சேர வேண்டும் என்று நினைத்து மூன்றும் ஒன்றாக நினைத்து இக்கனியை என் மலராலையும் என் மஞ்சள் குங்குமத்தாலும் இதை பூஜை செய்து வர சொல். அதை செய்து அவ வீட்டில் இருக்க ஒரு மங்கை அவள் முந்தில் இதை முழுவதுமாக எடுத்து அதை கட்ட சொல். அதை கட்டி இவ்விடத்துக்கு அழைத்து வர சொல்.
சரி.
விலகுதா? அவள் செய்து முடிப்பதற்குள் அவ கையில் ஒரு தொகை வந்து நிற்கும்.
சரி, வாங்கிக்கோங்க.
என் மகளிடத்தில் கேளு, அவர் தெளிவு கொடுப்பார்.
புரியல, எப்போதான் புரிஞ்சுக்கணும். பொட்டு வச்சுக்குவா, பொட்டு வச்சுக்குவா. ஆ போ.
இக்கனிய ஒரு கனி உன் மாங்கலிட்டவனுக்கு விலகுதான். அன்னத்துல இத 8ஆ வகுந்து கொள். 8 நாள் அவனுக்கு அன்னத்தில் கொடுக்க வேண்டும். விலகுதா? ஒரு நாளும் தவறக்கூடாது. அது போல் கொடுத்துவா. இன்றிலிருந்தே
கவுச்சி இருந்தா கூட பரவாயில்லையாம்மா?
குறை அல்ல. இன்ற நாளிலிருந்து இதை தொடங்கி வா. இதே நாள் முடிக்க வேண்டும்.
2 பழமா?
ஒரு கனி.
ஒரு கனி.
இக்கனி உன் இல்லறத்தில் என் அகண்ட பட்டிட்டு வை.
நான் எப்படி அத்தை கூட
சிறு கனி. இதை இரண்டாக வகுந்து கொள். மூன்றாவது நாள் விலகுதா?
மூன்றாவது நாள்.
ஆம். அதை என் மகளிடத்தில் கேட்டு அறிந்து கொள். அதை அவ்விடத்தில் எவ்விடத்தில் உனக்கு வழி ஏற்படுகிறதோ அவ்விடத்தில் வைத்து எடுத்துக்கொள். விலகுதா? அதை உன் உள்ளங்காலில் போட்டு அதை நசுக்கி விற்று.
சரிம்மா, இப்போ கொடுத்ததாம்மா?
லாஸ்ட்டுக்கு போகலாம்.
லாஸ்ட்டு
சரி, அது அப்புறமா கேட்டுக்கோ, என்ன அதுன்னு கேட்டுக்கோ. சொன்னாங்கல்ல.
அந்த கனியை உன் தலையை சுற்றி அப்பாற்பட்டு.
வருமானம் ரொம்ப இதுவாக இருக்குது, வேலைக்கு போகல வர.
எவ்விடத்திலும் நாடி சென்றாதானே வரவு ஒன்று உன் கையில் நிற்கும். இல்லத்திலே இருந்து வர வரவில்லை என்று கேட்டால் நான் என்ன செய்வது?
அம்மா வீட்டுக்கு போனாலும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இப்போ முன்ன விட இப்போ மோசமாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்டா வந்தாங்கன்ற மாதிரி இருக்குது.
கூறியது யார்?
தாயே தான். அது போல் நினைக்கிறாங்க எல்லாமே. அன்றைக்கி லோன் போட்டு போயிட்டான் அன்றைக்கி இருமுடி கட்டுறப்போ.
என் மண்ணில் செய்தது சிறு அவ்விடத்தில் விளையாடி காமித்ததுனால் அவளுக்கு நீ வேற எங்கேயோ போய் பெரிதாக செய்து விட்டாய் என்று நினைப்பு அவள் மனசில் உள்ளது.
ம் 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 ஆமாம், தெரிஞ்சு போயிடுச்சம்மா அவங்களுக்கு தெரிஞ்சது.
விலகுதா?
ம்
அதை முழுவதுமாக அது போல் அல்ல.
ம்
அவளுக்கு சிறு உடல் பொழுது விட்டதனால் ஏதோ நடந்திருக்குது என்ற நினைப்பு அவளுக்கு உள்ளது.
ம் ம் அப்பாவுக்கு தான் ரொம்ப மோசமாக இருக்குதும்மா உடம்பு, அவங்களால முடியல பார்த்துக்கு அந்த மாதிரி இருக்கிறாரு.
விலகுதா? என் கனி அவ்விடத்துக்கு அழைத்து செல்ல முடியுமா?
ம் ம்
புரியுதா? இங்கேருந்து பணம் எடுத்துன்னு போய் எடுத்துன்னு வர முடியுமான்னு கேட்குறாங்க. முடியுமா?
ஞாயிற்றுக்கிழமை தான் போகிறேன்.
முடியுமா? முடிகிற மாதிரி தான் வாங்கணும்.
என்னைக்கும்மா வரணும்?
5வது நாள் அழைத்து வர முடியுமா?
ம்
அங்கே போயிட்டு வர மாதிரி தான் பழம் வாங்கணும்.
ம் செவ்வாய்க்கிழமை.
வாங்கி வீட்டில் வச்சுருந்தா அப்புறம் உயிர் அதிகமாகிடும்.
செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்துன்னு வந்துடுறேன். செவ்வாய்க்கிழமை இருக்கும்ல குறி.
ஆ
ம் ம்
இக்கனியை எவ்வொரு இடத்திலும் நீ பிரிக்க கூடாது.
யார் இடத்துல காமிக்கக்கூடாது.
பிரிக்க கூடாது.
ம்
உன் இல்லறத்திலையும் அதை திறக்கக்கூடாது.
ம்
சிறு கனி கொடு மகனே.
சிறு கனி.
இக்கனி இவ்விடத்திலே ஆடையில்லாது தாயில்லாது முடிக்க வேண்டும்.
ம் ம் பேப்பர் எடுத்துக்கணும். ம்
இதை முடித்தும்
பேப்பர் பாருங்க, பேப்பர் கொஞ்சம் எடு.
ம்
அதான் பார்த்து இடிச்சிக்கு
இதை
ம் ஆ
பாரு, இடிச்சிக்கு பாரு,
இவ்விடத்திலிருந்து
ம்
என் கருவுடையில் அணிந்து அழைத்து போக வேண்டும்.
என்னம்மா என்னம்மா சொல்கிறாங்க?
கேட்டுக்கோ. நீ தான் கேட்கணும்.
என் கருவாடை,
அப்படி கருப்பு துணியில்.
கருப்பு துணி. ஆ,
ஆ
ஆம், இவ்விடத்திலிருந்து அழைத்து செல்ல வேண்டும்.
ம் சரிம்மா.
அவ்விடத்தில் நீ அதை அவ்விடத்தில் அதை ஒப்படைத்து விட்டு அவ்விடத்திலிருந்து அழைத்து வரும்போது என் மஞ்ச ஆடையில் அழைத்து வர வேண்டும்.
ம் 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 சரிம்மா.
இங்கேருந்து அங்கே போகும்போது கருப்பு துணி, அங்கேருந்து வரும்போது மஞ்சள் துணி.
ஆ நீங்கள் எந்த எடுத்துன்னு போகிறீங்க மஞ்சள் துணி? நான் சரி சரி.
ஆ வாங்கிக்கோ. கையில் வாங்கி, கையில் வாங்கி இப்படி போடு, விடுவார்.
எதனாலம்மா அவருக்கு அது மாதிரி இருக்குது அப்பாவுக்கு?
அது உடலால் ஏற்பட்டது, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அம்மாவுக்கும் உடம்பு முடியாத போகுது. யாரும் மூணு பிள்ளைங்களும் என்னான்னு கேட்கறதில்ல. அவங்கள ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்களாலையும் போய் பார்த்துக்க முடியலம்மா. அது மாதிரி இருக்குது.
அதுக்கு ஒன்றும் நான் செய்ய இயலாதடி.
ம்.
பிறகுதான்.
ம். உன் பேரன் அவன் இது வீர் வீர் வீர்னு அழறான். இந்த வந்துட்டான் உன் பேரனே. போங்க. இந்தாம்மா, உட்காந்துக்குமா.
இந்த டாலர் அவுந்து போச்சு.
உட்காரு. ம். இந்தா மேலே உட்கார வை.
சரி, இப்படி இப்படி பார்த்து கை.
ம், கை. ஏய், வந்துட்டு
சாப்பிடவே மாட்டேன்றான்.
சொல்லி வாய் முள்ள வந்துட்டான் அவன். என்னாச்சு?
அவன் வந்துச்சு.
வந்துச்சா? அப்புறமா காமி அவன்.
ம். எந்திரி, எந்திரி, எந்திரி.
எனக்கு நீர் கொஞ்சம் கொடுங்க.
பழம் வந்து எலுமிச்சை வாங்கி தந்துருக்கோம். நல்லா கொஞ்சம். நான் இங்கே நிறைய இருக்கேன்.
சுமதி, உள்ள தண்ணி சொம்புல
சரி.
கேன் தண்ணி.
வேறு என்னவென்று கூறு.
இந்த ஒரு கனி ஒன்று.
என் கனி அவ்விடத்தில் உள்ளது.
ஆ, சரி, இருக்குதம்மா கனி. சரி, பொட்டு வச்சிட்டியா? சரி.
பொட்டு வச்சுக்க, பொட்டு வச்சு.
பொட்டு வச்சு.
ம்.
பிஎஃப் காசு வரலையா?
அடுத்த மாசம் படிக்கிறது இது படிக்க சொல்லி வேலைக்கு வேணா படிக்க மாசி மாசத்துக்கு மேல ஆரம்பிக்கலாமாம்மா?
இந்த 2 மாதம் நீ என்ன நினைத்தாலும் அது நிறைவேறாதடி.
ஆ, 2 மாசம்.
நான் தேறியதுக்கு அப்பாற்பட்டு நீ அதை தொடங்கி வா, உனக்கு எல்லாம் நன்மையாக முடியும்.
ஆ, சரி.
காசு பிஎஃப் காசு வரல.
விலகுதா?
அது இது.
பிஎஃப் காசு கேள்வி வரல ஒன்றும்.
அந்த ரெண்டு இது.
நீ முயற்சி பண்ணவே அல்லையடி.
ஆமா ஆமா.
நீ முயற்சி செய்யாமல் உன் கையில் வந்து சேர வேண்டும் என்றால் அது எப்படியடி வந்து சேரும்? கூறு. அவ்விடத்தில் போய் நீ உறவாடினால் மட்டும்தான் உன் கையில் வந்து சேரும். நீ இல்லத்திலேயே இருந்து கொண்டு அது வரவில்லை என்று கூறினால் அது வந்து சேராது.
சரி.
விலகுதா?
ம்,
இந்த தண்ணி.
சாமான்.
ம்.
கேளு.
ம். ம். உனக்கு தான். ம், சொல்லுமா.
இக்கனியை
ம்.
அவன் வயிற்றில் பிறந்த கொடிக்கிட்ட இருந்து நாடி வர வேண்டும் என்று நினைத்து அவன் மண்ணில் வைத்துக்க சொல்.
ம். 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 சரிம்மா.
விலகுதா?
சரிம்மா.
நான் நாட வைத்து தருகிறேன்.
சரி.
வேலை எப்படிம்மா? வேலை
நீ இவ்விடம்தான் செல்வேன், எவ்விடமும் செல்ல மாட்டேன் ஒரு குறிக்கோளும் ஒரு கோரிக்கையோடும் இருக்கிறேரா?
இல்லையம்மா, எங்கே போனாலும் கேட்டால் கூட இல்லை.
நீ பல இடத்துக்கு செல்லுவன் உனக்கு மனம் அல்ல.
வேலை இல்லை.
2 மாசம் கழிச்சு பார்க்கறதா உன்ன?
நீ உனக்கு எது
ம்
இது பாரு அத்தை.
சுகமாக இருக்கிறதோ
ம்
2 மாசம் கழிச்சு பார்க்கறதா உன்ன?
அவ்விடத்தில் தான் நீ பணி செய்யணும்
ம்
டாய்லெட்
என்று நினைக்கிறாய்.
நான் வாங்கி கொடுக்குறேன்.
ஆமாம்மா.
நீ வெகு தூரமாக இருந்தால் செல்ல
100 ரூபாய் சாப்பிடுறேன்.
இங்க பாரு, டாய்லெட் ஒன்னா வா.
உனக்கு மனம் அல்ல.
உடம்பே சரியில்லைம்மா, என்னன்னு தெரியல, இடுப்பெல்லாம் வலிக்குது.
இக்கனியை உனக்கு வரவு நாடி வர வேண்டும்.
ம்
உன் வயிற்றில் பிறந்த கொடிக்கிட்டிருந்து வந்து சேர வேண்டும் என்று நினைத்து இதை உன் மண்ணில் வைத்துக் கொள்ளடா.
ம் ம் எப்படி இது அந்த படத்தங்க வச்சுக்கலாமா?
25 வீட்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆம், என் பொட்டிட்டு வைத்து இதை
நான் ம்
ஏன்னா.
அதிகாலை நீ பணி செய்ய செல்லும் போது என் கனியை இரு கை விலகுதா, இதை எடுத்து அவ்விடத்திலே வைத்து விடடா.
ம் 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 ஆ ஆ எத்தனை நாளைக்குமா?
வேலைக்கு போகும்போது
அதான் எத்தனை நாளைக்குன்ற.
இதை 5 நாளைக்கு அது போல் வைத்துக்கொள்.
ஆ சரி.
விலகுதா?
ஆ வாழ்க்கை.
5வது நாள் என் மகளிடத்தில் உறவாடி நில்.
ஆ ஆ சரிம்மா, வெள்ளிக்கிழமா.
ம்
5 நாட்கள்,
5 நாள்.
ஆ ஆ
5வது நாள் என் மகளிடத்தில் நீ உறவாடு. உறவாடினால் அக்கனியை கையில் வைத்துக் கொண்டு உறவாடினால் அவள் உனக்கு தெரிவிப்பிருப்பாள்.
ஆ சரிம்மா.
அதை வைத்துக்கணுமா இல்லை விரயமாக்கணுமா என்றது அவள் கூறுவாள்.
ஆ சரிம்மா, நான் பேசுகிறேன்.
ம்
வாழ்க்கை சரி.
அதை தான் நான் கூறினேன். அதை பற்றி நீ நினைக்காதே, நான் கொடுக்கும் போது கொடுப்பேன் என்று கூறினேன்.
சரிம்மா.
உன்னை முயற்சிக்கு முன்னுதர அதை நினைத்தால் எனக்கு அவ்விடத்தில் வேலை இல்லையடா.
சரி, இது பொட்டு வச்சு வைக்கணுமாம்மா?
ம் ம்
ஆம்.
சரி
இந்த கயிறு மாற்றணும். ஒரு வருஷம் இருக்குன்னு
சரி.
சரி.
சொன்னாங்க, வந்துச்சு. அதை மாற்றி.
நான்
இப்படிவா நல்லா.
பாப்பா அப்படி விட்டு வா, பாப்பாவை குழந்தை அப்படி விட்டு வா.
ம்
அவன் இருக்கவே மாட்டானா?
பாட்டிங்க.
சுற்றி போடணா.
ஆ போடா.
ம் மேலே படுற மாதிரி லைட்டாக, தலை மேலே ஒன்றும் போடாதீங்க.
வாழை இலை தான் வாழை இலை இருந்தால் நல்லா இருக்கும். என்ன வாங்கிட்டு வந்த வாழை இலை?
பெருமாள்
எனக்கு தெரியாதுப்பா.
ஏய், முன்னாடி நின்று போடணும், பின்ன சைடில் நின்று போடுவாங்க. அன்னைக்கு எப்படி போட்டாங்க?
சரி.
ஏமா சைட்ல இருந்து போடக்கூடாது.
எதிர நின்று பண்ணுமா? இது மட்டும் உங்களுக்கு தெரியாதுல்ல, என்னை பார்க்கல அது.
ஏன் தெரியுமே, மலையனூர்லேயே போட்டுருக்கேன்.
இது பார்க்கலன்ற.
இப்போ எனக்கு சீக்கிரமா என் குழந்தைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்குற பாக்கியத்தை கொடுத்தாயே.
அந்த மூணு கனியை அதில் போட்டுருக்கா, மாற்றி பாரு கனியை. சரிங்கப்பா.
விபூதி கொஞ்சம் கொடுத்தாய்.
விபூதி அங்கே
தாய்.
பாருங்க, கீழே ஊற்றிருக்காங்க.
கையில் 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 வாங்க, கையில். ம், கொடுங்க கையில். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து.
நீ கொடுத்து.
கொடு அப்படியே.
அவங்களுக்கெல்லாம் கொடுப்பா.
மேலே கொட்டுங்க, கீழே சுத்தி கொட்டுறதை விட்டு கீழே கொட்டினதை. இக்கனி அவ கையில் மூடிய நிலை.
அது மடியில் வச்சுக்கோங்க. ம், இது வாங்க. கூட மனசார வேண்டிங்க, என்ன வேணும்?
ஐயே, என் குறை தீரணுமா?
ம், கொடுங்க.
அந்த மண்ணுக்குள் ஒரு மாங்கல்யம் குதிரை வரணும் என்று அவள் ஒரு ஒரு மண்ணாக ஏறி வருகிறார். ஆமல்ல என்று கேட்டது.
ஆமா தாயே.
ம், உண்மைதான்.
மற்றபடி அவளுக்கு உண்ண உணவுக்கு உடுத்த உடைக்கு குறை அல்ல.
அது குறையில்லை.
விலகுதா? அவள் இருக்கும் இடம் நன்றாகத்தான் உள்ளார். அதே போல் அவள் சொல்லை அந்த மண்ணில் கேட்டுத்தான் அறிந்து கொள்கிறார் தவிர அவள் சொல்லை உதாசனப்படுத்துபவர்கள் யாரும் அல்ல. ஆமல்ல என்று கேட்டது.
ஆமா ஆமா தாயே. ஆனா பக்கத்துல எல்லாம் இப்போ ஒரு வேலை நடக்குது, அதை நடக்காம பண்றாங்க தாயே.
நான் கூறுகிறேன், நான் கூறுவதை மட்டும் ஆமல்லையா என்று மட்டும் நீ கூறு.
சரி தாய்.
உனக்கு அப்பா பெற்று குறை இருந்தால் நீ கூறிக்கொள். விலகுதா?
சரி தாய்.
அவ்விடத்தில் ஒரு மங்கை உள்ளதடி. விலகுதா? அந்த அருகில் அந்த மங்கை இடத்தில் எந்த வார்த்தையுமே நீ அளிக்காதே.
மங்கைன்னா யாருமா? சொந்தமா அசலா?
அவள் அவளுக்கு சொந்தம் அல்ல. ஆமல்லே கேட்டு அறிந்து கொள்.
ஆமா தாய், சொந்தமே கிடையாது.
சொந்தம் அல்ல, அவளும் வந்து சென்றவள் தான் அவ்விடத்தில்.
அதால என்ன ப்ராப்ளம்
அவள் இவள் இப்பேர் பாடுபட்டு ஒரு மண்ணை உருவாக்கி கொள்கிறாள். அதை இவள் உருவாக்குறாளே, நம்மால் உருவாக்க முடியல என்று அவளுக்கு நெஞ்சு வரைக்கும் வஞ்சம் உள்ளதடா. அதனால் அவன் முன்னிடத்தில் எது வைத்தாலுமே அவளுக்கு குறையாக இருக்கிறது. அவள் அளிக்கும் வாட்சியே சரியல்ல. ஆமாலே கிட்ட.
ஆமா தாயே, என்ன ஒரு படி கூட முன்னேறது அவங்களுக்கு பொறுக்கவே மாட்டேங்குது தாயே.
அவள் வேற ஒரு இடத்தில் நாடி அவள் ஒன்று வைத்திருக்காளடா அவ கையில். அவ இல்லத்திலேயே உள்ளது அது.
யார் இல்லத்துலமா? அது இல்லத்துல.
அந்த மங்கை இல்லத்தில் உள்ளது.
சரி.
அதை வைத்து பண்ணால்தான் இவள் மட்டுமல்ல, அனைத்து பேருமே அந்த மண்ணில் இருக்கும் அனைத்து பேருமே அவள்தான் முக்கியத்துவம். மீதி அனைத்து பேருமே அவள் காலுக்கடியில் போல் அவள் உறவாடுவாள்.
கண்டிப்பா. ஆமா, எல்லாருக்கும் நல்லவங்களாவே தெரியுறாங்க அவங்க. ஆனா செய்யறதெல்லாம் தப்பு.
அவ கூறும் வாட்சி ஒரு வாட்சியும் சரியல்ல. இல்லைதா?
ஆமா தாயே.
முன் ஒரு சொல் பின்பு ஒரு சொல்.
ஆமா.
அதை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுமால.
இப்போ எனக்கு வேலை நடக்கணும் தாயே, என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும் தாயே. என் வீட்டில் அந்த பக்கம் போய் கால் வச்சு என்னால் பெயிண்ட் பண்ண முடியாமல் இப்போ ஆளுங்கெல்லாம் தவிக்கிறாங்க. போய் கேட்டாலும் வேணாம், என் மண்ணில் காலை வைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க தாயே.
என் நாவில் முடி இருக்குது.
அதை நீதாம்மா செஞ்சு கொடுக்கணும். எனக்கு பூசுறது வேலை கூட நீங்கள் தாம்மா மண்ணை செஞ்சு கொடுத்த. நான் மலையனூரில் நெருப்பு வச்சுட்டு வந்ததான் அந்த வேலையை நீ தான் அதிசயமாக பண்ணி கொடுத்த. இப்போவும் எனக்கு அந்த அதிசயத்தை நீ பண்ணி கொடுக்கணும். அது உன் கையில் தான் நடக்கணும்.
சொல்லுமா.
நடக்கும். அதுக்காக தான் ஓடியாந்தேன்.
இக்கனியை நாளாக வகுந்து கொள்.
ம் ம்
இதை வகுந்து கொன்று
ம்
சரிம்மா.
என் உதரத்தை வைத்து உன் இல்லறம் 4 திசையிலும் குடடி.
ம் ம் ம்.
இதை கொடுத்து வா. நீ நினைத்தது அது நல்படியாக அவ்விடத்தில் நடக்கும்.
சரி தாயே.
விலகுதா?
ம்.
இது என்னைக்கு செய்யணுமா?
அது என்னைக்கு செய்யணும் தாயே?
இதை இந்த நாள் மூன்றாவது நாளாவது
இப்போ நாளைக்கே வேலை பண்ணலான்னு இருக்கிறேன் தாயே.
ம் ம் ம்.
இல்லை ஐந்தாவது நாளாக தான் கொடுக்க வேண்டும். இதை மூன்றாவது நாள் கொடுக்க சொல்.
ஆ ம்.
ஞாயிற்றுக்கிழமை.
3 நாளுக்கு அப்பாற்பட்டு அதை தொடங்க சொல். தடை இல்லாமல் தொடங்கி நிற்கும்.
சரி தாயே, சரி தாயே.
இதை நாளை தொடங்கினால் தடை ஏற்படும்.
ம். சரி தாயே. பயப்படுறாங்க ஆளுங்கெல்லாம், பயப்படுறாங்க தாயே.
குறை இல்லை, என் கனியை குடடி, அச்சம் விலகி செல்லும்.
இன்னெல்லாம் அழுதுங்கன்னே இருக்கிறேன் நான். என்னால் முடியல, தாங்க முடியல.
என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, இதே போல் காலம் முழுவதுமாக ஆகிவிடுமோ என்ற நினைப்பு உன் மனதில் உள்ளது.
ஆமா தாயே. ஆ. காலம் முழுதும் அழுகுறேன் தாயே நான். ஆமா தாயே, ஆமா தாயே.
விலகுதா? அதே போல் நாம் எவ்விடம் சென்றாலும்
இது எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னு தான் என் வேதனை.
என் குறை தீரவில்லை.
ஆமா தாயே.
இதே போலேயே நான் சென்று விடணும் மண் மீது என்று நினைப்பு உனக்கு உள்ளதடி.
ஆமா தாயே.
குறை கொண்டு கதடி, நான் உன் காய் உன் பக்கத்தில் எப்போதும் துணையாக இருப்பேன்.
இங்க இருக்கிறீங்க தாயே, இல்லைன்னா என்னால் இதுவும் நடமாட முடியாது நீங்கள் இல்லைன்னா.
விலகுதா? குறையில்லை, நீ மனம் கலங்காதே. எப்போதும் உனக்கு நான் ஆய் துணையாக இருப்பேன்.
நான் எப்பவுமே உன்னை தானே தாயே நினைக்கிறேன். உன்னையே ஆத்தா படுக்கும்போது மூசி இருக்கும்போது என் தாயை வணங்காத நான் இருக்கவே மாட்டேன். உன் பேர் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
அம்மா, நீ ஒரு கனி கொடுத்தம்மா போன வாரத்தில். இப்போ
இது ஒரு அந்த குழந்தை கையில்
அக்கனி என் மகள் உரிப்பாள்.
சரிம்மா, சரி வச்சுங்க.
அம்மா ஆசினின்ற அம்மா ஆசினின்ற பொண்ணை கேட்கலாமாம்மா பையனுக்கு?
இது இப்போ ஒரு கனி.
அம்மா உன் பேர் என்ன?
விலகவில்லை.
தாயே
ஆசினின்ற பொண்ணு ஒன்று இருக்குது, அதை கேட்டால் கொடுப்பாங்களா?
முயற்சி செய்,
முயற்சி செஞ்சால் கிடைக்குமா?
முயற்சி செய், மார்க்கம் உண்டு.
ம் சரிம்மா.
சரி.
தாயே, இந்த
எனக்கு நீர் குடடா,
ம் ம்
இதையே மதிச்சு கொடுமா, நான் வீட்டுக்கு உடச்சி போடணும். உன் கையால் வாங்கி கொடு தாயே.
எனக்கு நீர் கொஞ்சம் குடடா,
ம் என்னம்மா?
தாயே, இப்போ என்
நீர் கொஞ்சம் குடடா,
குழந்தைக்கு வாழ்க்கை எப்போ எம்மா அமையும்?
கனி குட.
எந்த திசையில் இருக்குன்னு சொல்லுமா. எனக்கு என்னால் என் குழந்தைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க முடியல.
3 கனி கொடுத்துருக்குறாங்கம்மா.
என்
கேட்குறாங்க.
2 வருஷமாக பார்க்குறேன், பார்க்குறேன், பொண்ணை பார்க்குறேன்.
குழந்தை நான் அசிங்கமாக இருக்கு.
இக்கனி
ம்
அதெல்லாம் வேணாம் நேரம் கல்யாணம் வேணான்னு.
அவள் கொடுத்தது.
ம்
அவ இல்லத்தில் இதை வைத்துக் கொள்ள கொடுத்தாளா, இல்லை என்றால் என் சூலத்தில் கொடுக்க கொடுத்தாளா என்று
ம் ம் இல்லைம்மா.
நீ எது சொன்னாலும் பரவாயில்லம்மா, என் கஷ்டம் தீரணும் தாயே.
கேள்.
எனக்குள்ள இருக்கிற இந்த மன போராட்டம், பயம், இந்த பதட்டம் தீரணும்.
என் சூலத்தில்
ம்
ஆ
என்று கொடுத்தால் அது சாத்திக்கமாகாதடி.
ஆ
ம்
இதை மூன்றாவது நாள் 2-1க்கு வந்து என் சூலத்தில் கொடு.
ஆ ஆ சரி தாயே.
அப்போ கனி இப்போ கொடுத்துட்டியம்மா?
விலகுதா?
ஆ
ம்
இதை அது வரைக்கும்
ஆ
ம்
இதை ஒரு ஆடையில் முடிஞ்சு வை.
ஆ
சரிம்மா.
இப்போ என் குழந்தைக்கு
ஆடையிலே முடிஞ்சு வச்சு அது ஒரு மாதிரி ஆகிடுமா, பிரித்து வைக்கலாம்.
3 நாள் ஒன்றும் ஏற்படாதடா மகனே.
சரி சரி, இதை வாங்கி பையில் போட்டு கவர் வச்சுருந்தீங்க.
தெரியலையே.
சரி, வாங்கிக்க வாங்கி. ம் அது குடும்பம் கொடுங்க.
உன் மனக்குறை தீருமடி.
என் பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி பார்க்குற பாக்கியம் கொடுத்தாயே.
விலகுதா? நாடி வருமடி.
ம்
அக்கனி என் மகள் கையில் கூட உனக்கு உரித்து தருவா.
சரி.
சரி வச்சுக்க.
இப்போ எனக்கு சீக்கிரமா என் குழந்தைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்குற பாக்கியத்தை கொடுத்தாயே.
அந்த 3 கனியை அதில் போட்டுக்கோ. மாற்றிட்டு பாரு கனியை.
சரிப்பா.
ஆ.
விபூதி கொஞ்சம் கொடுத்தாய்.
விபூதி அங்கே.
தாய்.
பால் கீழே ஊற்றுது சாமி.
கையில் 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 வாங்க, கையில். ம், கொடு கையில். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து.
அவங்களுக்கெல்லாம் கொடுப்பா.
மேலே கொட்டுங்க, கீழே சுற்றி கொட்டுறதை விட்டு.